Hi friends, welcome to the Chennai Kootanchoru. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு சடனாக செய்யக்கூடிய ஒரு தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வேலை அதிகம் கிடையாது. ஏன்னா நம்ம காலையில் அந்த டிஃபன் செய்கிறோம்னா நம்ம நைட்டே வந்து பச்சை பயிறு ஊற வச்சிடணும். இது மட்டும்தாங்க வேலை. பச்சை பயிறு, அரிசி, வெந்தயம் இது மட்டும்தான் ஊற வச்சிடணும். காலைல எழுந்திரிச்சு நம்ம வந்து குயிக்காக தோசையை பண்ணிடலாங்க. நமக்கு வந்து இட்லி தோசையை போடுறதுக்கு மாவு காலி ஆகிடுச்சு, உடனே என்ன பண்ணுறதுன்னு நம்ம யோசிக்க யோசிக்கும் போது நம்ம இந்தமாரி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு வந்து பச்சை பயிறு எடுத்துருக்கோம்னா அதில் ஒரு அரை கப்பு வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஊற வச்சது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட என்னென்ன சேர்க்குறேன்னு பாருங்கள். வெந்தயம் சேர்த்துட்டேன், பச்சை பயிறு, அரிசி சேர்த்துட்டேன், சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க, இஞ்சி ஒரு பெரிய துண்டளவு சேர்த்துருக்கேன், பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கோங்க ஒரு நாலு சேர்த்துருக்கேங்க, உப்பு, பூண்டு பற்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து எட்டு பல் சேர்த்துருக்கேன், கொத்தமல்லி தழை, இதில் கொத்தமல்லி தழை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், மல்லித்தழை மல்லித்தழை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், புதினா தழை இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் வந்து தேங்காய் துருவல் கூட சேர்த்து நம்ம அரைச்சோம்னா அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சாச்சு. அடுத்தது தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா மிக்சி ஜாரையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதிலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நமக்கு தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா அதை வந்து பேட்டர்ன் ரெடி பண்ணிக்கோங்கங்க. ரெடி பண்ணிட்டு நல்லா தோசை தவா நல்லா சூடாக்கிட்டு உடனே ஊற்றுனீங்கன்னா சூப்பராக அந்த வெந்தயம்லாம் சேர்த்ததுக்கு அதுக்கும் சட்டியில் பிடிக்காது, அழகாக சூப்பராக வருங்க. இதுக்கு வந்துட்டு தக்காளி தொக்கோ வந்து தக்காளி சட்னி, கார சட்னி இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு ஹெல்த்தியான தோசையும் உடனே ரெடி ஆகிடுங்க. நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா இன்னும் நல்லா மெலிசாக நீங்கள் தோசையை ஊற்றி நல்லா ஆயில் கொஞ்சம் சேர்த்து விட்டிங்கன்னா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு எடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான பச்சை பயிறு தோசை ரெடிங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான வந்து சடனாக நம்ம செய்யக்கூடிய தோசை வந்து ரெடி. இதே போல் நம்ம கொள்ளுலேயும் பண்ணலாம். இந்த நிறைய இந்த தட்டைப்பயிறு இந்த மாதிரி கூட எல்லாத்துலேயும் நம்ம வந்து பண்ணலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.